Hello friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும்.
ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி தோசை மாவு எடுத்துருக்குங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போ தோசை மாவு அரைச்சிச்சாலும் ஒரு நாள் நல்லாயிருக்கும், மறுநாள் பார்த்தீங்கன்னா மாவு சீக்கிரமாக புளிச்சு போயிடும். அந்த மாதிரி புளிச்சு போயிட்டு செய்யறதுக்கு ரொம்ப புளிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி மாவு புளிக்காமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும். அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு ஃபுல்லாக அரைச்சிட்டு ஒரு பாக்ஸில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு ஸ்டோர் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவை நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் பாருங்கள், மாவு ஃபுல்லாக ஊற்றி வச்சிருக்கேன் இல்லையா, இந்த மாவுக்குள்ளே நீங்கள் ரொம்ப நாளைக்கு புளிக்காமல் இருக்கணும்னா ஒரே ஒரு வெத்தலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலையை நீங்கள் இந்த மாவு உள்ளுக்குள்ளே நம்ம வச்சு விட்டுக்கணுங்க. பாருங்கள், நான் வச்சுட்டு காமிக்கிறேன். இது போல் நீங்கள் மாவை வச்சு விட்டு ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். சீக்கிரமாக புளிக்கவும் செய்யாது, ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் மாவு தேவையோ அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாவுக்குள்ளே கொஞ்சமாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்பு பார்க்கலாங்க. நம்ம வீட்டிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் வாங்கிட்டு வந்தாலே பாதி நம்ம உடச்சிட்டு பாதி நம்ம அப்படியே வைக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தேங்காய் ரொம்ப நாளைக்கு வராதுங்க. சீக்கிரமாக ஒரு மாதிரி வளர்ப்பு தன்மை ஏற்பட்டு சீக்கிரமாக கெட்டு போயிடும். அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் தேங்காய் கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணின்னு எடுத்துக்கலாங்க. நல்ல துணியை எடுத்துக்கோங்க. ஒரு துணியை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் உள்ளுக்குள்ளே ஈரத்தன்மைலாம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரத்தன்மை ஃபுல்லாகவே நீங்கள் தொடச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், தேங்காயோட ஈரத்தன்மை எல்லாமே நம்ம தொடச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டா போதும். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விட்ட பின்னாடி கை வச்சு தேங்காய் எண்ணெயை எல்லா பக்கம் நீங்கள் அப்ளை பண்ணி விடணுங்க. பாருங்கள், தேங்காய் உள்ள மேலே எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணி விடுறேன். இது ஃபுல்லாக நம்ம தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்ல கவர் எடுத்துக்கோங்க. தே தேங்காய் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கணும் இல்லையா, அதுக்காக நீங்கள் ஒரு நல்ல கவர் எடுத்துக்கோங்க. கவர் எடுத்துகிட்டு இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா இந்த தே கவருக்குள்ளே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் தேங்காய் ஒன்றுமே ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி துவரம்பருப்பு எடுத்துருக்கேங்க. நம்ம வீட்டில் கடை துவரம்பருப்பாக இருக்கட்டும், அப்படின்னா ரேஷன் துவரம்பருப்பாக இருக்கட்டுங்க, எந்த துவரம்பருப்பு நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக வண்டெல்லாம் வந்துடுவோங்க. அந்த மாதிரி பருப்புக்குள்ளே வண்டு, நூலாம்படி, பூச்சியெல்லாம் வராமல் இருக்க இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்தா போதும். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
கிராம்பு எடுத்துருக்குங்க. பாருங்க, நான் கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு பத்து கிராம்பு போல் எடுத்துருக்குங்க. பத்து கிராம்பு போல் இந்த பருப்புக்குள்ளேயே நீங்கள் சேர்த்துக்கோங்க. பருப்புக்குள்ளே நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலக்கி விடுங்க. அப்போ தாங்க கிராம்பு வாசனை இந்த பருப்பு ஃபுல்லாகவே இறங்குனாலே அந்த அந்த பருப்பு இருக்கு இல்லையா, பருப்புக்குள்ளே எந்த வண்டு இருந்தாலும் அதுவே எல்லா வண்டுமே வந்துருங்க. அப்போல்லாம் அந்த வண்டு ஃபுல்லாகவே இறந்து போயிடுங்க. அதுக்கு நீங்கள் கட்டாயமாக கிராம்பு ஒரு பத்து போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம துவரம் பருப்புக்குள்ளே கிராம்பு போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த பருப்புக்குள்ளே வண்டு பூச்சி எதுவுமே வராது. நீங்கள் வைக்கிற பருப்பு அப்படியே இருக்குங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆல்ரெடி வண்டு இருந்தாலும் சரிங்க, அந்த வண்டு எல்லாமே ஒன்று ஓடி போயிடும், அப்படிலாம் இறந்து போயிடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்குலாம் துணி எடுத்திருப்பாங்க இல்லையா, துணி எடுக்கும்போது இது போல் அட்டை பாக்ஸ் வருங்க. அந்த மாதிரி அட்டை பாக்ஸ் இருந்துச்சா ரீ குப்பையில் மட்டும் தூக்கி போடாமல் இது எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது போல் நீங்கள் பாக்ஸ் வச்சுக்கோங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்கனைசர் எதுவுமே இருக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே சின்ன சின்ன டப்பாவில் அடுக்கி வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி நம்ம டப்பாவை அடுக்கி வச்சுக்கிட்டா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே கொண்டு போய் நீங்கள் வச்சுக்கலாங்க. பாருங்கள், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க.
நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குருமா குழம்பு, மசாலா குழம்பு எல்லாமே நம்ம அதிகமாக செய்வோங்க. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கே தெரியாமல் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். அந்த மாதிரி உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் நீங்கள் குழம்ப நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூனுக்கு நீங்கள் கடலை மாவு, அப்படிலாம் நீங்கள் பொட்டு கடலை மாவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு டீஸ்பூனுக்கு நீங்கள் கடலை மாவு நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பூன் வச்சோ இல்லை கையால் நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கணும். கடல மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாதுங்க. அதனால் நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க.
இப்போ நம்ம கடலை மாவு நல்லா கலக்கியாச்சு. ஸ்பூனை நீங்கள் சைடில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து விட்ட பின்னாடி கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி நம்ம குழம்பு வச்சுலையே குழம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கடலை மாவு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாங்க. கடலை மாவு தண்ணி நீங்கள் ஊற்றுனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. அப்படிலாம் கடலை மாவு ஃபுல்லாகவே கட்டி கட்டிக்குங்க. அதனால் நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா ஒரு டைம் கலக்கி விட்ட பின்னாடி இன்னும் கொஞ்சம் போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் போல் மட்டும் கொதிக்க வச்சா போதும். அதிக நேரம் நீங்கள் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஒரு டைம் நல்லா கலக்கி விட்ட பின்னாடி கேஸ் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடலமாவு நம்ம சேர்த்துக்கிறதுனால குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், உப்புமே கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி அரிசி எடுத்துருக்கேங்க. நம்ம வீட்டில் ரேஷன் அரிசியாக இருக்கட்டும், இல்லை சாப்பாடு அரிசியாக இருக்கட்டுங்க, எந்த அரிசியாக இருந்தாலுமே சீக்கிரமாக அரிசிக்குள்ளே வண்டு பூச்சி நூலாம்படை எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு அரிசி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூண்டு பற்கள்லாம் இருக்கு இல்லையா, பூண்டு பற்கள், அதுக்கப்புறம் அதோட காம்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அரிசி உள்ளுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுருங்க. இது போல் நீங்கள் தனித்தனியாக பூண்டு பற்களை உரிச்சிட்டு இதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலைங்க, அதாவது பிரிஞ்சலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே நீங்கள் எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. மொத்தமாக நம்ம அரிசிக்குள்ளே நாலு பொருள் போட்டு வைக்க போகிறோங்க. இப்போ நம்ம ரெண்டு பொருள் போட்டு வச்சாச்சு. இன்னும் ரெண்டு பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா தாங்க. காஞ்ச மிளகாவுமே இந்த அரிசி ட்ரம்முக்குள்ளே ஒரு பத்து போல் நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருளுங்க கிராம்புங்க. கிராம்புமே நான் பார்த்தேன்னா ஒரு பத்து பத்துக்கு மேலே கிராம்புமே நான் சேர்த்துட்டேன். இந்த நாலு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும், வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாங்க. அரிசிக்குள்ளே வண்டு இருந்தாலும் சரிங்க, அந்த வண்டு எல்லாமே வெளியே வந்துடும். இதுக்கப்புறம் அரிசிக்குள்ளே வண்டு, புழு, பூச்சி, நூலாம்படை எதுவுமே வர செய்யாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம நாலு பொருள் நம்ம சேர்த்தாச்சுங்க இல்லையா அரிசி கூட. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது எல்லா பக்கமுமே இந்த கிராம்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, இலை, பூண்டு எல்லாம் உள்ளே அந்த வாசனைக்கு போகிறதுனால இதுக்குள்ளே வண்டு இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே வெளியே வந்துடும். நல்லா நீங்கள் அரிசிக்குள் நல்லா நீங்கள் கலக்கி வச்சுக்கோங்க.
இது போல் நல்லா நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் அரிசி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஏதாச்சும் ஒரு கண்டெய்னரில் காற்று போகாத அளவுக்கு நீங்கள் அரிசி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. அப்போ தாங்க இயற்கையான முறையிலேயே அந்த அரிசிக்குள்ளே சீக்கிரமாக காற்றும் போகாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொருளை நீங்கள் சேர்த்திங்களாலே அரிசிக்குள்ளே வண்டு புழு பூச்சி எதுவும் வரவும் செய்யாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.